அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fawji's Homemade. இன்றைக்கி நெய் எப்படி காய்ச்சுறது அப்படின்னு பார்ப்போம். நான் இது வந்து ஒரு ஒரு மாதமாக பாலாடையை எடுத்து ஃப்ரீசரில் வைக்கணும். கீழே வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் செட் பண்ணணும். பாலாடையை வந்து நாளைக்கு தான் நம்ம பட்டர் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா அந்த முந்தின நாளே ஃப்ரீசர்லேருந்து இதை வந்து வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துகிட்டு ஒரு பெரிய, நான் ரெண்டு பாக்ஸில் இருந்ததுனால அது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு பாக்ஸில் நான் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி நாளைக்கு நம்ம வந்து நெய் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ஐஸ் ஐஸ் தண்ணி தேவைப்படும். ஐஸ் கட்டியும் ஐஸ் தண்ணியும் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த பாலாடை இருக்குல்ல, இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துட்டு வெளியே வச்சிடணும். ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடணும். திரும்ப தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடக்கூடாது, இது வெளியே வச்சிடணும். மறுநாள் காலையில் பார்க்கும்போது அது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு ஐஸ் க்யூப்ஸை போட்டு பல்ஸ் மோடில் கொஞ்சம் நேரம் அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதை அதை வந்து கொட்டுறதுமே வந்து ஐஸ் தண்ணி தான். ஃபுல்லாக ரெண்டு மூணு பாத்திரத்தில் ஐஸ் தண்ணி வச்சுக்கணும். ஐஸ் தண்ணி வச்சுட்டு அந்த பல்ஸ் மோடில் ஓட்டி எடுக்கும்போது மேலே அப்படியே பட்டர் வந்து திரண்டு வரும். அதை எடுத்து ஒரு தண்ணியில் போட்டோம்னா அது வந்து வந்து த தைரியமாக நீங்கள் தண்ணிக்குள்ளே போடலாம். ஏன்னா பட்டர் வந்து வந்ததுக்கு பிறகு தண்ணியிலலாம் அது கரையாது. ஸோ அதை எடுத்து போட்டுக்கலாம். திரும்ப ரெண்டு மூணு ஐஸ் தண்ணி திரும்ப அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நல்லா அந்த பால் ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா கிடைக்கும். இதெல்லாம் எடுத்து முடித்ததுக்கு பிறகு ஒரு நல்ல அடி உயரமான பாத்திரத்தில் வந்து அதை எடுத்து போட்டுக்கணும். நீங்கள் வந்து அடி கொஞ்சோண்டு தானே வெண்ணெய் இருக்குது, கொஞ்சம் தான் நெய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாத்திரத்தில் வச்சிங்கன்னாக்கும் பொங்கி கொட்டி நெய்யும் வீணாக போயிடும், அடுப்பும் நாஸ்தி ஆயிரும். ஸோ அதனால் நல்ல உயரமான கொஞ்சோண்டு நெய்யாக இருந்தாலுமே நல்ல உயரமான பாத்திரமாக வச்சு அதை கிண்டிக்கணும். அதை ஃபுல்லாக அந்த உள்ளே நம்ம போட்டிருக்க வெண்ணெய் ஃபுல்லாக கரைஞ்சி கரைஞ்சி அது வந்து ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம்லேயே வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. அது இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக. அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக அது இடையில இடையில கிண்டிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அரைச்சி பார்த்தோம், மிக்சியில் வந்து போட்டு அரைச்சி பார்த்தோம், எங்களுக்கு அந்த பட்டர் திரண்டு வரல அப்படின்னு. ஒருவேளை தயிராக தயிர் சேர்த்து வெளியில் வச்சு தயிராக்கி அதுக்கு பிறகு வெண்ணெய் எடுக்காமல் இருந்திருக்கலாம், அந்த ஸ்டெப் மிஸ் மிஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் பொறுமையாக பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பட்டர் மேக் பண்ணும்போது காலை இல்லைன்னா நைட்டில் பண்ணணும், அப்போ தான் ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் கலரில் வந்து வர்ற வரைக்கும், அப்புறம் முறையெல்லாம் நல்லா அமுங்குற வரைக்கும் நம்ம இதை வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். காய்ச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இது முறிக்கிறது வந்து கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை. நான் வந்து ஒரு டைம் வந்து கருவேப்பிலை போட்டு பண்ணேன். எனக்கு என்னமோ அந்த ஸ்மெல்லை அந்த ஸ்மெல் வந்து எனக்கு அது சரியாக இருக்கிற மாதிரி தெரியலை. நான் வந்து முருங்கைக்கீரை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த லாஸ்ட்டில் இந்த நுரையெல்லாம் நல்லா அமுங்குற வரைக்கும் நம்ம அதை வந்து குக் பண்ணணும். அமுங்குனதுக்கு பிறகு நம்ம கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை போட்டு அதை வந்து அதை வந்து மு முறிச்சிக்கலாம். முருங்கைக்கீரை போட்ட உடனே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதை நல்லா ஆற விட்டுறணும் அந்த நெய்யை.
இது சூடாக இருக்கும்போது வடிக்க வேணாம், நல்லா ஆறுனதுக்கு பிறகு வடிங்க. ஆக்சுவலாக இதை வந்து சில்வர் டப்பாவில் தான் வடித்து வடி வடித்து வைக்கிறது. ஆனால் எனக்கு வந்து இது இவ்வளவு பட்டருக்கு இவ்வளவு எவ்வளோ நெய் கிடைக்கிது அப்படின்ற கால்குலேஷன் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால நான் வந்து நூறு எம்எல் பாட்டிலில் வந்து அந்த நெய்யை வந்து ஃபில்டர் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து நான் எடுத்து வச்சது வந்து முந்நூற்றி எண்பது கிராம் பட்டர் கிடச்சிச்சு. அதுக்கு வந்து இந்த இரநூறு எம்எல் வந்து நெய் கிடச்சிச்சு. இதை வந்து நம்ம வடிக்கும்போது இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா திக்னஸாக மாறிடும். அதுக்கு இது வந்து வடித்தது போக லெஃப்ட் ஓவர். இதை என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.